ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மிடிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்குற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். நல்ல நேரங்கள் அறிதல், நல்ல காலங்களை அறிதல் எப்படி? அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு, முகூர்த்தங்கள் நடத்துவதற்கு, சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு, புதுமனை புகுவிழா நடத்துவதற்கு, பூமி பூஜை நடத்துவதற்கு, ஒரு வண்டி வாகன வாங்குவதற்கு போன்ற பல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு நாம் என்ன பார்க்குறோம்? ராகுகாலம், யமகண்டம். கேலண்டரில் பார்த்தீங்கன்னா கௌரி நல்ல நேரம் நல்ல நேரம்னு போட்டிருக்கோம். அப்போது இது வரைக்கும் நாம் பெரும்பாலும், எல்லாரும் சொல்ல முடியாது, பெரும்பாலும் கௌரி நல்ல நேரம் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மாதிரியான காலங்களை பார்த்து அதற்கு ஏற்றது போலத்தான் ஒரு பூமி பூஜையோ, வீடு கட்டுவது ஆரம்பிப்பதோ, அல்லது சாந்தி முகூர்த்தம் நடத்துவதோ, அல்லது புதுமனை புகுவிழா நடத்துவதோ, அல்லது சுப முகூர்த்தங்கள் நடைபெ நடத்துவதோ செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இதில் இது எல்லாத்தையுமே விட பிரம்ம முகூர்த்தம் இது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி அந்த பிரம்ம முகூர்த்தத்தை ரொம்ப எதிர்பார்த்தும் பண்ணுவாங்க. திருமணமோ லக்னம் குறிக்கிறதோ ஏதோ ஒரு சுப புது விடை பு புதுமனை புகுவிழாவில் பால் பொங்க வைக்கிறது எல்லாமே மூணு மணி நாலு மணிக்கு மேலே அதிகாலையில் பூஜைகள் போடுவார்கள், செய்வார்கள். இது இயற்கை. அப்போது எல்லா காலங்களுமே நாம் பார்க்குற ராகுகால, யமகண்டம், குளிகை காலங்கள் இது எல்லாமே இதற்கு அப்பாற்பட்டு இன்னொரு காலம் இருக்கிறது. அது என்ன காலம்? அது என்ன ஒரு அது அந்த காலம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்தி என்ற ஒரு கிரகம் உண்டு. இதை வந்து பெரும்பாலும் இந்த ஒரு மாந்தியின் பலனை அறிவதில்லை, பார்க்க மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா மாந்தியினுடைய பிறப்பு எந்த கிழமையிலே பிறந்து எந்த நேரத்திற்கு பிறந்து எந்த நேரம் வரை இருக்கும் ஒன்று. அப்போது என்ன சொல்ல வரேன்னா, சூரிய உதயத்தை வைத்து, சூரிய உதயம்னா தட்சிணாயன காலங்களிலும் உத்தராயண காலங்களிலும் மாறும். அச்சாம்சம் தீர்க்காம்சம் எல்லாமே மாறிதான் வரும். எல்லா இடத்துக்கும் எல்லாமே இது பொருந்தாது. அப்போது சூரிய உதயத்தை வைத்து அந்த உதயாதி முதல், சூரிய உதயாதி முதல் எத்தனை மணி நேரத்திற்கு காலையோ அல்லது மாலையோ மாந்தியின் பிறப்பு என்ன, அதை கண்டுபிடிக்கணும்னு பெரிய கணக்கு இருக்குது. இருந்தாலும் நமது குருமார்கள் சொல்லியது போல நம்ம கணக்கீடு முறையில் பார்ப்போம். அதாவது இன்றைக்கு சனிக்கிழமை, இன்றைய நாள் வச்சே பார்ப்போம். இன்றைய சூரியோதயம் ஆறு மணி முப்பது மணி நிமிடம். இதை வைத்து நம்ம கணக்கீடு பண்ணிக்கலாம், செய்வோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்த நேரத்திற்கு இந்த மாந்தியின் பிறப்பு வருகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையிலும் மாலையிலும் மாறுபடும். அப்போ மாலையில் என்ன பண்ணுவோம், சூரியனுடைய அஸ்தமனம் எதுவோ அந்த நேரத்திலிருந்து எத்தனை மணிக்கு மாந்தி உதயமாகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எல்லா காலங்களும் ஒரே மாதிரி உதயமாகுமா அப்படின்னா, கிழமைக்கு கிழமை நாளுக்கு நாள் மாறுபடும். அப்போது சூரிய அஸ்தமனம் வந்து மாலையில், காலையில் வந்து சூரியனுடைய உதயம், அது எந்த நேரம் நிமிடம் வருகிறதோ அதனிலிருந்து நாம் கணக்கீடுகள் கொள்ள வேண்டும். அப்போதான் அந்த மாந்தியினுடைய பிறப்பு எந்த ஒரு மணி நேரத்தில் வருகிறது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். சரி, அந்த நேரம் நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அது சுபமா அசுபமா அப்படின்ற ஒரு குறுக்கி கேள்வி ஒன்று வரும், கேட்பாங்க. அப்போது சில நாள்களில் ராகு காலம் இருக்கலாம், யமகண்டம் இருக்கலாம், குளிகை காலம் இருக்கலாம், அல்லது சுப நேரங்கள் கூட அந்த காலகட்டத்திலே இருக்கலாம். கௌரி நல்ல நேரம் கூட இருக்கலாம், நல்ல நேரமும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
அப்போ இந்த ஒரு மாந்தியின் பிறப்பு அந்த ஒரு காலகட்டத்திலே சுப நிகழ்ச்சிகளை, சுப முகூர்த்தங்களை நாம் செய்யக்கூடிய எத்தனை சுப நிகழ்ச்சிகள் இருக்கிறதோ, அதாவது வீடு வாங்கிறது, சொத்து வாங்கிறது, வீடு கட்டுவது, குருப்பிரவேசம் பண்ணுவது, காது குத்துகள் நடைபெறுவது, சாந்தி முகூர்த்தங்கள் நடைபெறுவது, அதே போல் புது வாகனம் ஏற இறங்க, அல்லது விவசாய சம்பந்தப்பட்ட தொழில்னா புதிய நாற்று விடுறது, புதிய வெள்ளாமைங்க புதிய விளைச்சல் வைக்கிறது, மாடு வாங்குவது, கால்நடைகளை வாங்குவது விற்பது, இப்படி எத்தனையோ சுப நிகழ்ச்சிகள் அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்து வருகிறோம். அந்த காலகட்டத்திலே இந்த மாந்தியின் பிறப்பு காலங்கள் வரும்போது அல்லது நடைமுறையிலே இருக்கும்போது இந்த சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்கப்பட வேண்டியதாகிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாமி வந்து நாள் குறிச்சிருக்காரு, ஏதோ ஒரு கிழமை, அந்த கிழமையில் இந்த மணி இந்த மணி நிமிடத்திலிருந்து இந்த மணி நிமிடம் வரைக்கும் ராவகாலம் அல்லது யமகண்டம் அல்லது குளிகை காலம் தவறிடுச்சு, மற்ற நேரம் சுப நேரமாக இருக்குது அப்படின்னு நேர காலம் குறித்து ஒரு வியாபாரம், ஒரு கடை திறப்பு விழாவோ அல்லது ஏதோ ஒரு மாலோ ஏதோ ஒன்று இருக்கும், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா அல்லது ஒரு ஷோரூம் ஆரம்பிக்கணும், ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போது ராகுகாலம் நாம் பொதுவாக தான் பார்க்குறோம். இந்த மாந்தையின் பிறப்பு என்பதை நாம் பார்ப்பதில்லை, அந்த ஞாபகங்களே நமக்கு வருவதில்லை. அப்போ என்னாகும், இப்போது அந்த ஒரு ஷோரூமோ ஒரு வியாபார கடையோ அல்லது ஒரு சுப நிகழ்ச்சி ஏதோ ஒன்று ஆரம்பிப்ப ஆரம்பிப்பது என்றால் அதிலே நீடித்து அந்த தொழிலை லாபகரமாக நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மாந்தியின் பிறப்பு காலத்தில் ஆரம்பிச்சுட்டா இல்லை, முன்னேற முடியாது. அதே போல் ஒரு சாந்தி முகூர்த்தம் நடத்துவது, புதுசாக கல்யாணம் கல்யாணம் ஆன மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சாந்தி முகூர்த்தம் நடத்துவது என்பது ஒரு அது ஒரு லக்னம் குறிப்பது போல் அதையும் நாள் குறிக்க வேண்டும். அந்த நாளில் இந்த மாந்தியின் பிறப்பு நாளாக அமைந்துவிட்டால் அவர்களுக்குள் பிறக்கும் குழந்தை ஊனமாக பிறக்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுப வேறுபாடுகளோடு வாழவும் வழியுண்டு, அல்லது பிரிவினையை ஏற்படுத்தவும் செய்யலாம். ஏன்னா அது ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த நேர காலங்கள் சம்பந்தமாக நேரகாலம் சம்பந்தமான விஷயத்தில் இது எந்த தொழில் எந்த செயல் ஆரம்பித்தாலும் முழுமையாக அதை ஈடேறுவதில்லை என்பதுதான் இந்த மாந்தையின் பிறப்பு காலங்கள் அப்படின்னு நாம் அடித்து சொல்லலாம். அதாவது இந்த பிறப்பு மாந்தையின் பிறப்பு காலங்களிலே எந்த செயல், எந்த தொழில், எந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு சுப முகூர்த்தம் நடத்துவது அப்படின்னா, இப்போ பிரம்ம முகூர்த்தம் சிறப்பானது அப்படின்னு சொல்லி பொதுவாக ஜோ ஜோதிடராக இருந்தாலும் ஜோதிட ஆர்வ ஆர்வலர்களாக இருந்தாலும் பொதுவான அன்பர்களாக இருந்தாலும் சுப முகூர்த்தம் பிரச்சனை இல்லைப்பா. அதில் பால் பொங்க வைக்கிறதோ அல்லது புதுமனை புகுவிழா நடத்துவதோ அல்லது சுப முகூர்த்தம் லக்னம் குறிப்பது, லக்னம் தாலி கட்டும் நேரம் அப்படின்னு அந்த ஒரு நி சுப நிகழ்ச்சிகளை அந்த காலகட்டத்தில் அதிகாலையில் கூட சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில். அப்போது ஒரு சில கிழமைகளிலே பிரம்ம முகூர்த்த நேரங்களிலும் கூட இந்த மாந்தியின் பிறப்பு வரு வருகிறது. அப்போது அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு மட்டும்தான் வெளியே தெரியும். ஆனால் உள்ள அந்த மாந்தியின் பிறப்பு காலம் வரும்போது அதிலே புதுமனை புகுவிழா பால் பொங்க வச்சாலும் சரி, சாந்தி முகூர்த்தங்கள் நடத்தினாலும் சரி, அல்லது லக்னம் கட்டி தாலி கட்டினாலும் சரி, எல்லாமே பிரச்சனைகளிலேயே முடிவு பெறும். அப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம், மாந்தியின் பிறப்பு காலங்களை சுப நிகழ்ச்சிகளை தவிருங்க அப்படின்னு தான் சொல்கிறோம் பொதுவாக. அப்போது மாந்தியின் பிறப்பு காலம் எப்படி, எந்த கிழமையிலே எத் எந்த எத்தனை மணி நேரத்திற்கு மாந்தியின் பிறப்பு வரும் அப்படின்றது எழுத்து முறையில் பார்ப்போம். அதாவது சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடம் கணக்கீடு கொண்டு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில் சூரிய சூரியோதயம் ஆறு மணி முப்பது நிமிடம் என்றால் பத்து மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடம் கழித்து மாந்தையின் பிறப்பு ஆரம்பமாகும். மாந்தி இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வளர்பிறையில், வளர்பிறைனா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வளர்பிறை தேய்பிறை இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயம் முதல் உதாரணமாக ஆறு மணி முப்பது நிமிஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டா பத்து மணி இருபத்தி நாலு மணி நிமிடத்திற்கு பிறகு மாந்தியின் உதயம் ஆரம்பமாகும். அப்போது நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மாந்தியின் பிறப்பு வரும். எப்போ? ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் திங்கட்கிழமையில் சூரியோதயம் ஆறு முப்பது மணி என்றால் எட்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு மணி நிமிடத்திற்கு மாந்தியின் பிறப்பு ஆரம்பமாகும். அப்போது மூணு மணி பதினெட்டு நிமிஷத்திற்கு மாந்தியின் பிறப்பு அன்றைய நாள், எது என்றைய நாளில்? திங்கட்கிழமை வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை சூரியோதயம் ஆறு முப்பது மணி என்றால் ஏழு மணி பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணி நிமிடம் கழித்து மாந்தியின் பிறப்பு ஆரம்பமாகும். அப்படின்னா ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு மணி நிமிடத்திற்கு மாந்தியின் பிறப்பு காலம் வரும். எப்போ? செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை சூரியோதயம் ஆறு முப்பது மணி என்றால் ஐந்து மணி நேரம் முப்பத்தி ஆறு மணி நிமிடத்தும் கழித்து மாந்தியின் உதயம் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு உதயமாகும். எப்போ? புதன்கிழமை. அதே போல் வியாழக்கிழமை சூரியோதயம் ஆறு முப்பது மணி என்றால் நாலு மணி நாலு மணி நேரம் கழித்து மாந்தி உதயமாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பத்து மணி முப்பது மணி நிமிடத்திற்கு வியாழக்கிழமை மாந்தியின் பிறப்பு வரும். அதே போல வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி இருபத்தி நாலு மணி நிமிடம் கழித்து மாந்தியின் பிறப்பு எட்டு மணி ஐம்பத்தி நாலு மணி நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகும். சனிக்கிழமை ஆறு மணி முப்பது முப்பது மணி நிமிடம் சூரியோதயம் என்றால் சனிக்கிழமை வந்து நாற்பத்தி எட்டு நிமிஷத்திற்கு மாந்தியின் பிறப்பு ஆரம்பமாகும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏழு மணி பதினாறு மணி நிமிடத்திற்கு மாந்தியின் பிறப்பு அந்த நேரத்தில் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஒரு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த ஒரு நாட்களிலே இந்த நேரங்களில் நாலு நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம், மூணு மணி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி ஐம்பத்தி நாலு, திங்கட்கிழமை மூணு மணி பதினெட்டு நிமிஷம், செவ்வாய்க்கிழமை ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம், புதன்கிழமை பன்னிரெண்டு மணி ஆறு நிமிஷம், வியாழக்கிழமை பத்து மணி முப்பது நிமிடம், வெள்ளிக்கிழமை எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், சனிக்கிழமை ஏழு மணி பதினாலு மணி நிமிடத்திற்கு சுபகாரியங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட வேண்டியதாகிறது. ஏன்னா இது மாந்தியின் பிறப்பு காலங்களிலே அந்தந்த கிழமைகளுக்கு ஏற்றவாறு அது வரும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் வேற நாள் பார்த்துக்கலாம், அந்த நாள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அதே போலத்தான் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அந்தந்த கிழமை எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி நேரத்திற்கு உதயம் ஆரம்ப ஆரம்பிக்கும். சூரிய அஸ்தமனம் என்ன நேரமோ இன்றைய இன்றைய சூரிய அஸ்தமன நேரம் வந்து ஆறு மணி ஐம்பது நிமிஷம். அந்த ஆறு மணி ஐம்பது மணி நிமிடத்திற்கு ஏற்ற ஏற்றது போல இந்த கணக்கீடுகள் வரும். அப்போது ஞாயிற்றுக்கிழமை நாலு மணி நேரம் அப்படின்னா பத்து மணி ஐம்பது மணி நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகிறது. திங்கட்கிழமை ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நிமிடத்திற்கு இரவு, இரவுன்னா ஆறு மணி ஐம்பது நிமிட நிமிடத்திற்கு பிறகு இந்த ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நிமிஷம் கணக்கு போ கணக்கீடுகள் வரும்போது ஒன்பது மணி பதினான்கு நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகும். எப்போ? திங்கட்கிழமை, அதாவது இரவு சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு. செவ்வாய்க்கிழமை நாற்பத்தெட்டு நிமிஷத்திற்கு மாந்தி உதயமாகும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். அப்படி கணக்கீடு வரும்போது ஏழு மணி முப்பத்தி எட்டு மணி நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகிறது அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பதினோரு மணி நேரம் பன்ன பன்னிரெண்டு மணி நிமிடத்திற்கு கழித்து மாந்தி உதயமாகிறது. அப்போ ஆறு மணி இரண்டு நிமிடம் அதிகாலை அதிகாலையில் ஆறு மணி ரெண்டு நிமிடத்திற்கு மாந்தியின் கா பிறப்பு உதயமாகிறது அப்படின்னு அர்த்தம். அதே போல வியாழக்கிழமை சூரிய அஸ்தமனத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தாறு மணி மணி நேரத்திற்கு பிறகு மாந்தி உதயமாகிறது அப்படின்னா நாலு மணி இருபத்தி ஆறு மணி நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகிறது. எப்போ? வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு எட்டு மணி நேரம் கழித்து மாந்தி உதயமாகும் அப்படின்னா ரெண்டு மணி ஐம்பது மணி நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகிறது அப்படின்னு அர்த்தம். சனிக்கிழமை ஆறு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிட மணி நேரத்திற்கு பிறகு மாந்தி உதயமாகிறது அப்படின்னா ஒரு மணி பதினாலு நிமிடத்திற்கு மாந்தி உதயமாகிறது அப்படின்னு அர்த்தம். எப்போ? சூரியன் அஸ்தமனமான பிறகு. அப்போ இந்த ஒரு காலகட்டங்களிலே சுப நிகழ்ச்சிகளை நாம் தடை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது. அப்போ குறிப்பிட்டு இதில் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ புதன்கிழமை வந்து பதினோரு மணி நேரம் பன்னிரெண்டு நிமிடம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆறு மணி ரெண்டு நிமிடம் வந்துடுது தோராயமாக. அப்போது இந்த ஒரு காலகட்டத்திலே புதன்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் சரிவர இயங்காது. ஏன், எதனால் அப்படின்னா இந்த தாலி கட்டும் நேரமானாலும் சரி, புதுமனை புகுவிழா நடத்தும் போது பால் பொங்க வைப்பாங்க, யாகங்கள் நடத்துவாங்க, ஓமகுண்டம் போடுவாங்க, சத்யநாராயண ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போது இந்த புதன்கிழமை என்பது ஆறு மணி ரெண்டு நிமிடம் என்பது அதிகாலையில் இது ஏற்றத்தக்கதல்ல, சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வியாழக்கிழமையும் கூட, இப்போ சூரியோதயம் வந்து ஆறு மணி ஐம்பது நிமிஷம் கணக்கு போட்டிருக்கிறோம். மாறினா ஒரு வேளை ஆறே முக்கால் ஏழு மணி அந்த மாதிரி கூட ஒரு சில காலங்கள் வருவதுண்டு. அப்படின்னா இது ப்ளஸ் ஆகும். அப்போது வியாழக்கிழமையும் கூட பிரம்ம முகூர்த்தம் இந்த ஒரு நேரங்களிலே சுப நிகழ்ச்சிகளை தடை செய்ய வேண்டும். அப்போது புதனும் வியாழனும் எப்போதும் தடை செய்ய செய்யப்படுமேயானால் சிறப்பாக இருக்கும், அதிகாலையில் சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அப்போ பொதுவாகவே இந்த மாந்தியின் பிறப்பு காலங்களிலே நாம் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து மற்ற நேர காலங்களிலே ஆரம்பிப்பது சுபம் தரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கேலண்டர் கிழிப்பாங்க, கௌரி நல்ல நேரம், இது நல்ல நேரம், இது ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் வந்து நாம் காலங்கள், ஏன்னா ஜோசியர்கிட்ட போனால் இரநூறுபா ஐநூறுரூபா ஃபீஸ் கேட்பாங்க இல்லையா, அதனால் நாம் வீட்டில் இருக்கிற கேலண்டர் கிழிச்சு நேர காலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சில பேர் இருப்பாங்க. இது முற்றிலும் தவறானது தவறானது. ஏன்னா அருகிலுள்ள ஜோதிடரை அணுகி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது வியாபாரமோ ஏதோ ஒன்று செய்யும்போது நல்ல காலங்களை நல்ல நேரங்களை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அன்பர்கள் செயல்படுவது சிறப்பு அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் சொல்கிறேன். வணக்கம்.